வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஐடியாவை பத்தி பேச போறோம். அதுதான் எசென்ஷியலிசம். கேட்டதும் ஏதோ ப்ரொடக்டிவிட்டி ஹேக்குன்னு நினைக்காதீங்க. இத அதையும் தாண்டி நம்மளோட சிந்தனை, வேலை, ஏன் நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு மனநிலை.
இந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? நாள் முழுக்க ஒரே ஓட்டமா இருக்கும். ஆனா நாள் கடைசியில திரும்பி பார்த்தா, அடடா, உருப்படியா எதையுமே பண்ணலையேன்னு தோணும்.
ஆமா, ஒரே நேரத்துல 10 வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு கடைசில எதுலயுமே முழுசா கவனம் செலுத்த முடியாம தவிக்கிறது, இது நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான்.
இதுக்கு அசல் காரணம் என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்மளோட மிக மதிப்புமிக்க சொத்து, அதாவது நம்ம நேரம், அது நம்ம கண்ட்ரோல்லயே இல்லாம போறதுதான். மத்தவங்களோட அவசரமெல்லாம் நம்மளோட ப்ரையாரிட்டியா மாறிடுது. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு.
சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த எசென்ஷியலிசம்ங்கிறது ஏதோ ஒரு ப்ரொடக்டிவிட்டி ட்ரிக் கிடையாது. இது ஒரு முழுமையான மனநிலை மாற்றம். இது கம்மியா வேலை செய்யறது பத்தி இல்ல, சரியான வேலைய மட்டும் செய்யறத பத்தி. அந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் அதோட மையக் கருத்து. எது மிக மிக முக்கியம்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்புறம் மத்த எல்லாத்தையும் இரக்கமே இல்லாம தூக்கி போடணும். அப்போதான் நம்மளோட முழு சக்தியும் உண்மையிலேயே மதிப்புள்ள விஷயங்கள்ல நாம செலுத்த முடியும்.
இப்போ இந்த ரெண்டு மனநிலைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு நான் எசென்ஷியலிஸ்ட் தனக்கு வர்ற எல்லாத்துக்கும் உடனே ரியாக்ட் பண்ணுவாரு. ஆனா ஒரு எசென்ஷியலிஸ்ட் கண்ட்ரோல தன்னோட கையில எடுத்துக்குவாரு. ஒரு நிமிஷம் நிதானிச்சு யோசிச்சுட்டு தான் செயல்படுவாரு. ஒரு விஷயத்துக்கு ஓகே சொல்றதுக்கு முன்னாடி இது நிஜமாவே அவசியம்தானான்னு தனக்குத்தானே கேட்டுக்குவாரு. பாக்குறதுக்கு சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மாற்றம்.
இதுதான் நம்மள எசென்ஷியலிசத்தோட முதல் முக்கியமான கொள்கைக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது ட்ரேட் ஆஃப் பண்ற கலை. கடினமான தேர்வுகளை செஞ்சே ஆகணும்.
இங்க நாம ஒன்னு புரிஞ்சுக்கணும். உங்களால எதையும் செய்ய முடியும், ஆனா எல்லாவற்றையும் செய்ய முடியாது. உண்மையான ஸ்ட்ராட்டஜிங்கிறது நாம என்ன செய்யறோங்கிறதுல இல்ல, எதெல்லாம் வேணான்னு நாம உணர்வுபூர்வமா முடிவெடுக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. இந்த தேர்வுகள் தான் வெற்றிக்கு வழிவகுக்குது.
இத விளக்குறதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் அவங்க ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருந்தாங்க. குறைந்த கட்டணத்துல விமான சேவை, அவ்வளவுதான். ஆனா கான்டினென்டல் ஏர்லைன்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க ரெண்டையும் செய்ய முயற்சி பண்ணாங்க. நல்ல சேவையும் கொடுக்கணும், அதே சமயம் விலையும் கம்மியா இருக்கணும்னு. முடிவு, கான்டினென்டலுக்குன்னு ஒரு அடையாளமே இல்லாம போய் நஷ்டத்துல மூழ்கிடுச்சு. ஆனா சவுத் வெஸ்ட் செழிப்பா வளர்ந்துச்சு. ஏன்னா அவங்க ஒரு ட்ரேட் ஆஃப் பண்ணாங்க. எதை செய்யக்கூடாதுன்னு அவங்க தெளிவா முடிவு பண்ணாங்க.
சவுத் வெஸ்ட் உதாரணத்தை இந்த மேற்கோள் அப்படியே உறுதிப்படுத்துது பாருங்க. நீங்க எல்லாமுமா இருக்க முயற்சி செஞ்சீங்கன்னா கடைசில எதுவுமே இல்லாம தான் போவீங்க.
இப்போ கேட்கறதுக்கு கொஞ்சம் முரணா, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஐடியாவுக்கு வருவோம். சில விஷயங்களை நீக்கிறது மூலமா நாம இன்னும் அதிகமா பெற முடியும்.
இது கேக்குறதுக்கு கொஞ்சம் தலைகீழா இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. உங்க வாழ்க்கையில சில விதிகளை, சில வரம்புகளை நீங்க வைக்கும்போது தேவையற்ற விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. மிக முக்கியமான விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்த அது ரொம்பவே உதவுது.
இத திரும்பி போகிறதுக்கு இருந்த கப்பல்களை எரிப்பதுன்ற ஒரு கான்செப்டோட ஒப்பிடலாம். பின்வாங்க வழியே இல்லைன்னு தெரிஞ்சா முன்னால இருக்கிற பாதையில மட்டும் நம்ம முழு கவனத்தோட பயணிப்போம் இல்லையா? இதுவும் அப்படிதான். ஆப்ஷன்ஸ குறைக்கிறது நம்மளோட கவனத்தை கூர்மையாக்கும்.
சரி, இந்த கழித்தல் முறையை எப்படி செயல்படுத்துறது? இது ரொம்ப சிம்பிளான ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் தான். முதல்ல உங்க முன்னாடி இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் பாருங்க, ஆராயுங்க. ரெண்டாவது, அதுல எது உண்மையிலே முக்கியம், எது தேவையில்லாத குப்பைன்னு பகுத்தறியுங்க. கடைசியா மத்த எல்லாத்தையும் தயவு தாட்சண்யம் இல்லாம வெட்டிடுங்க. அவ்வளவுதான்.
ஓகே, இந்த ஐடியாஸ் எல்லாத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு ஒரு பிராக்டிக்கலான டூலை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த ஃபில்டர் ஏன் தேவைன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு தான் இந்த 80/20 ரூல். சிம்பிளா சொன்னா, நம்மளோட 20% முயற்சிகள் தான் நம்மளோட 80% ரிசல்ட்ஸ கொடுக்குது. அப்போ ஒரு எசென்ஷியலிஸ்டோட வேலை என்ன? அந்த சக்தி வாய்ந்த 20% கண்டுபிடிச்சு அதுல மட்டும் கவனம் செலுத்துறது தான். இதுதான் அந்த ஃபில்டர். ஒரு விஷயத்த பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருந்து ஹெல் ஏன்னு ஒரு சத்தம் வரலன்னா அதுக்கு நோ சொல்லிருங்க. இது ஒரு சிம்பிளான ஆனா முடிவெடுக்கிறதுல ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ரூல். ஒரு வாய்ப்பு உங்களை முழுசா உற்சாகப்படுத்தலன்னா அது ஒரு தெளிவான நோ தான்.
90% இந்த நம்பரை கொஞ்ச நேரம் பாருங்க.
அந்த நம்பரோட முக்கியத்துவமும் இதுதான். வாரன் பஃபெட் மாதிரியான உலகத்திலேயே ரொம்ப வெற்றிகரமான ஆட்கள் ரொம்ப ரொம்ப அதிகமான ஸ்டாண்டர்ட்ஸ வச்சிருக்காங்க. ஒரு வாய்ப்பு அவங்க லிஸ்ட்ல டாப் 10%ல இல்லைன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா நோ தான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க 90% விஷயங்களை நிராகரிச்சுட்டு அந்த பெஸ்டான 10%ல மட்டும் தங்களோட முழு கவனத்தையும் செலுத்துறாங்க. அப்போ இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? சுருக்கமா சொல்லணும்னா, தேர்வு செய்யற சக்தி உங்க கையில தான் இருக்கு. புத்திசாலித்தனமா முடிவெடுங்க. தேவையற்ற விஷயங்களுக்கு இல்லைன்னு சொல்ல பயப்படாதீங்க. ஏன்னா அப்படி சொல்றதுதான் உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களுக்கு ஆம் சொல்றதுக்கான முதல் படி.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம். இந்த வாரம் உங்க நேரத்தையும் சக்தியும் மிச்சப்படுத்த நீங்க வேண்டான்னு சொல்ல போற அந்த ஒரே ஒரு தேவையற்ற விஷயம் எது? அத பத்தி யோசிங்க. ஏன்னா நம்ம சொல்ற ஒவ்வொரு இல்லையும் ஒரு சிறந்த ஆமுக்கு வழிவகுக்கும்.